அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் பாடம் ரெண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். ஸோ இந்த பாடத்தில் இருக்கிற எடுத்துக்காட்டு கணக்குகள் ரெண்டு புள்ளி மூணு ஒன்றுலேருந்து ரெண்டு புள்ளி மூணு ஒன்பது வரைக்கும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவோட லென்த்தை பொறுத்து இது ரெண்டு வீடியோவா இல்லை ஒரு வீடியோவான்றது பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் மீடியம் பார்த்தீங்கன்னா chapter two numbers and sequence, example two point three one to two point three nine. So first தொடர்கள் அப்படின்னா என்னென்னு தெரியணும், சீரீஸ் அப்படின்னா என்னென்னு தெரியணும். ஓகேங்களா? ஒரு தொடர்வரிசையினுடைய தொடர்வரிசையின் உறுப்புகளின் கூடுதல் தான் என்ன சொல்லுவோம், சீரீஸ், தொடர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரு ப்ராக்ரஸ்ன்னு இருக்குது, ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. அந்த சீக்வன்ஸினுடைய நம்பர்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த டேர்ம்ஸை ஆட் பண்ணால் நமக்கு வர்றது தான் வந்து என்னது, சீரீஸ். சரிங்களா? இப்போ நம்ம சீரியல் பல்ப் அப்படின்னு சொல்லுவோம், கரெக்டாக? ஓகேவா? சீரியல் பல்ப்னா என்ன சொல்லுவோம், பல்பு தனியாக இருந்ததுன்னா அது வெறும் பல்பு. ஸோ அதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அது சீரியல் பல்பு. ஓகேவா? அப்போ அதை ஆட் பண்ணி இருந்ததுன்னா அது அதை நம்ம என்ன சொல்லுவோம், சீரீஸ் அப்படின்னு சொல்லுவோம், தொடர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, இப்போது நம்ம கூட்டுத்தொடர் வரிசைன்னு பார்த்துட்டு இருந்தோம். கூட்டு தொடர் வரிசை பார்த்துட்ருக்கோம். அதனுடைய உறுப்புகளை கூட்டினா நமக்கு என்ன வரும், கூட்டு தொடர் கிடைக்கும். ஓகேங்களா? அரித்மெட்டிக் ப்ராக்ரஸ்ன்னு பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து அரித்மெட்டிக் சீரீஸ். ஓகேவா? ஸோ இப்போது இந்த அரித்மெட்டிக் சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு விது பார்க்க போகிறோம். ஒன்று வந்து சம். ஓகேவா? சம்மில் வந்து ரெண்டு ஃபார்முலா இருக்குது. ஓகேவா? சம் இங்கிலீஷில் வந்து சம்முன்றதுனால எஸ்ன்னு கொடுத்துருக்காங்க ஃபார்முலாவில், எஸ்என். ஸோ முதல் என் உறுப்புகளின் கூடுதல் என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஏஎன் ஃபார்முலா பார்த்துருந்தோம். ஏஎன் ஃபார்முலா ஞாபகம் இருக்குங்களா? So A N is equal to A plus N minus one into D. ஓகேவா? இதே தான் கொஞ்சம் மாடிஃபை ஆகும். ஸோ என் பை டூ முன்னாடி வரணும். அப்புறம் இங்கே ஏக்கு பதிலாக இன்னொரு ஏ ஆட் பண்ணிக்கிறோம், two A plus N minus one into D. இதுதான் வந்து நமக்கு கூட்டுத்தொடர் வரிசையினுடைய முதல் எண் உறுப்புகளின் கூடுதலுக்கான ஃபார்முலா. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பத்து நம்பரை கூட்டுங்க, ஃபஸ்ட்டு இருபது நம்பரை கூட்டி ஆன்சர் என்ன வரும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஸோ இதுதான் ஃபார்முலா. இதுவே நமக்கு ஃபஸ்ட்டு லெட்டரும் லாஸ்ட்டு லெட்டரும் தெரிஞ்சது, ஃபஸ்ட்டு நம்பரும் லாஸ்ட்டு நம்பரும் தெரிஞ்சுது அப்படின்னா, for example one plus two plus three plus up to ten, ten வரைக்கும் உள்ள நம்பர்ஸை ஆட் பண்ணுங்கள். இல்லை ten plus Twenty five plus forty plus இப்படி போயிட்டு ஒரு டென் நம்பர்ஸ் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன். இங்கே கடைசி நம்பர் கொடுத்துட்டாங்க. ஸோ கடைசி நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா என்ன ஃபார்முலான்னா n by two into two a கிடையாது, a a plus l. So இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஸோ லாஸ்ட்டு நம்பர் தெரியல அப்படின்னா நமக்கு இந்த ஃபார்முலாவே போதுமானது. ஃபஸ்ட்டு ஏ, இது ரெண்டுத்துக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து டி, என் வந்து கொஸ்டினில் கொடுத்து கொடுத்துருப்பாங்க பத்து நம்பரா இருபது நம்பரா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு ஃபார்முலா நமக்கு ரொம்ப முக்கியம். So S N is equal to n by two two a plus n minus one into d. Last value தெரிஞ்சு இருந்ததுன்னா S N is equal to n by two a plus l. So இந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு நம்ம சம்ஸ் போடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி மூன்று ஒன்று. எட்டு கமா ஏழு ஒன்று பை நாலு கமா ஆறு ஒன்று பை ரெண்டு கமா அஞ்சு மூணு பை நாலு என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் பதினைந்து உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என் வந்து பதினஞ்சு கிவன் கொடுக்கப்பட்டது. A is equal to eight, D is equal to seven one by four minus eight. என்ன வரும்? Twenty eight plus one twenty nine by four minus இதையும் ஃபோரால் மல்டிப்ளை பண்ணிக்கலாம், thirty two by four equal to minus three by ஃபோர்னு கிடைக்குது. ஓகேவா? டியோட value minus three by four. அடுத்து என்ன கேட்குறாங்க? முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் S fifteen is equal to what? So S ஃபிஃப்டீன்னு சொன்ன உடனே நமக்கு என்னோட வேல்யூ என்ன இருக்கும்? ஃபிஃப் ஃபிஃப்டீனாக தான் இருக்கும், பதினஞ்சாக தான் இருக்கும். ஓகேவா? இப்போ நமக்கு ஏ டி என் மட்டும் தெரிஞ்சிருக்கு. அப்போ எஸ்என் ஃபார்முலா என்ன? S N is equal to n by two into two a plus n minus one into d. ஓகேவா? இப்போ நம்ம எஸ் ஃபிஃப்டீன் கண்டுபிடிக்க போகிறோம். Fifteen by two into two into ஏவோட வேல்யூ எயிட் ப்ளஸ் என்னோட value fifteen minus one into டியோட value minus three by four. So fifteen by two, two eights are sixteen plus fourteen into minus three by four. So two டேபிளால் cancel பண்ணால் செவன் டைம்ஸ், இது வந்து டூ டைம்ஸ். இப்போ என்ன வருது பாருங்கள், fifteen by two sixteen plus minus twenty one by two. So minus twenty one அப்படின்னு வருதா? Minus twenty one. So plus into minus minus ஆகிடுமா? நம்ம இங்கேயே மைனஸ் போட்டுக்கலாமா? ஸோ இதை எரேஸ் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ மறுபடியும் இந்த ரெண்டுத்துக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா ஃபிஃப்டீன் பை டூ வெளியே இருக்குது, அப்படியே இருக்கட்டும். பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தி ஒன்று டிவைடட் பை ரெண்டு. ஸோ பதினஞ்சு பை ரெண்டு, முப்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தி ஒன்று பதினொன்று பை ரெண்டு. ஸோ பதினஞ்சு இன்ட்டு பதினொன்று நூற்றி அறுபத்தி அஞ்சு, ரெண்டு ரெண்டு நாலு. ஸோ மொத்தத்தையும் கூட்டினோம்னா நமக்கு பதினஞ்சு உறுப்புகளை கூட்டினா நமக்கு என்ன ஆன்சர் வருது? நூற்று அறுபத்தி ஐந்து பை நான்கு, one sixty five by four. Okay, அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ, ஜீரோ புள்ளி நாலு மூணு, ஜீரோ புள்ளி நாலு ஆறு அப்படியே போயிட்டு ஒன்று வரைக்கும் இருக்குது என்ற தொடர்வரிசையின் கூடுதல் sum sum of this series அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஏபிஐயில் இருக்கா இல்லையான்னு சொல்லலை, அரித்மெட்டிக் ப்ராக்ரஷனில் இருக்கா இல்லையான்னு சொல்லலை. அதை நம்ம செக் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஃபஸ்ட்டு கிவன் பாருங்கள். A is equal to point four zero. அடுத்து D is equal to point four three minus point four zero, minus பண்ணோம்னா பாயிண்ட் ஜீரோ த்ரீ வருது. ஸோ செக் பண்ணுறதுக்காக இன்னொரு டி எடுத்துக்கலாம். Point four six minus point four three, இதை மைனஸ் பண்ணாலும் பாருங்கள் பாயிண்ட் ஜீரோ த்ரீ தான் வருது. ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து ஏபியில் தான் இருக்குது. ஓகே, அடுத்து லாஸ்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, எல் is equal to ஒன்று என்ற கூட்டுத்தொடர் வரிசையும் கூடுதல். நமக்கு என்னோட வேல்யூ என்னன்னு தெரியுதா? தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் எஸ்என் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சரி, என் கண்டுபிடிக்க என்ன formula? L minus A divided by D plus one. ஓகேவா? So L minus A plus D plus divided by D plus one. So எல்லோட மதிப்பு ஒன்று மைனஸ் ஏவோட மதிப்பு புள்ளி நா zero point four zero divided by டியோட value point zero three plus one. So இதை மைனஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன்று மைனஸ் பண்ண ஒன் மைனஸ்னால் ஒன்றுக்கு அப்புறம் பாயிண்ட் இருக்குதா அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு ஜீரோ போட்டுக்கலாம். ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ இந்த பாயிண்ட் நேராக வர மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ கேன்சல் பண்ணோம்னா டென், மறுபடியும் இது நைன், இது டென் ஆகும். இது வேணாம், டென்னே இருக்கட்டும். ஜீரோ டென்னில் ஃபோர் போச்சுன்னா சிக்ஸு. ஓகேவா? அப்போ point six divide by point zero three plus one. இப்போ நமக்கு பாயிண்ட் இருக்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், மேலேயும் கீழே நூறால் பெருக்கிக்கலாம். Point six zero into hundred divide by point zero three into hundred, இந்த ப்ளஸ் ஒன் அப்படியே இருக்கட்டும். ஸோ இந்த ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணும்போது சிக்ஸ்டி ஆகும். இது ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணும்போது முன்னாடி இருக்க ஜீரோ எழுத வேண்டாம், three plus one, one times twenty times. So twenty plus one twenty one அப்படின்னு கிடைக்குது. ஸோ என்னோட மதிப்பு என்ன? இருபத்தி ஒன்று. சரி, அடுத்து எஸ்என் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நம்ம n by two into ஏவும் எல்லும் இருக்கிறதுனால A plus L formula use பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சம இந்த ஏ ப்ளஸ் எல் வச்சு போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ என்னுக்கு என்ன கிடைச்சிருக்கு? இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று பை ரெண்டு into A point four zero plus L one. So இருபத்தி ஒன்று பை ரெண்டு. ஸோ ஆட் பண்ணால் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோன்னு கிடைக்கும். ஓகே, இருபத்தி ஒன்று பை ரெண்டு into so one point four ஜீரோவை ஒன் ஃபோர்டீன் பை டென்னு எழுதிக்கலாமா? ஸோ இந்த கடைசி இருக்க ஜீரோக்கு வேல்யூ இல்லை, மேலேயும் கீழே டென்னால் மல்டி பண்ணால் இந்த பாயிண்ட் இப்படி மூவ் ஆகிடும். ஸோ ஃபோர்டீன் பை டென்னு எழுதிக்கலாம். One times seven times. So multiply பண்ணோம்னா seven two four seven sub fourteen divide by ten. So one four point seven fourteen point seven அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? இதுதான் எஸ்என்னோட வேல்யூ. அடுத்து இருபத்தி மூ முப்பத்தி மூணாவது கணக்கு. One plus five plus nine என்ற கூட்டுத்தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் நூற்றி தொண்ணூறு கிடைக்கும்? இங்கே பாருங்க, கிவனில் ஸோ எஸ்என் கொடுத்துட்டாங்க. எஸ்என் ஒரு சில நம்பரை கூட்டினோம்னா நமக்கு நூற்றி தொண்ணூறு கிடைக்குமா? ஆனால் என்னோட வேல்யூ என்னன்னு தெரியல. ஓகேவா? ஏவோட வேல்யூ ஒன்னுன்னு கொடுத்துட்டாங்க. டியோட value five minus one, A two minus A one equal to ஃபோருன்னு கிடைச்சிடுச்சு. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன? என். எத்தனை உறுப்புகளை கூட்டினால், அப்போ என்னு தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? Okay, S N is equal to formula எழுதிக்கலாம். N by two into two A plus n minus one into D equal to எஸ்என்னோட value என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் நைன்டீன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ என் பை டூ நமக்கு தெரிஞ்ச வேல்யூலாம் அப்ளை பண்ணிக்கலாம். Two into A, two into one, ஏக்கு பதிலாக டூ இன்ட்டு ஒன்னுன்னு வரும். நான் அதை விட்டுட்டு அப்படியே டூன்னு போட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ டியோட வேல்யூ ஃபோர். அப்போ n minus one into four equal to one ninety. ஓகேவா? சரி, இப்போ இந்த டூ வந்து இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். என் இன்ட்டு டூ ப்ளஸ் அதே நேரத்தில் இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Four n minus four equal to இங்கே இருக்கிற டினாமினேட்டரில் இருக்கிற டூ இந்த பக்கம் வந்தால் நியூமரேட்டருக்கு போயிடும், மல்டிபிள் ஆகிடும். So n into four two minus four minus two, அப்போ four n minus two equal to three eighty. இப்போ வெளியே இருக்கிற என்ன உள்ள மல்டிப்ளை பண்ணோம்னா four n square minus two n equal to three eighty. So இதை மறுபடியும் டூவால் டிவைட் பண்ணுறோம். Two n square minus n equal to one ninety.
ஸோ இது மறுபடியும் இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா two n square minus n minus one ninety equal to zero. So இப்போ ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணோம்னா மைனஸ் த்ரீ எயிட்டி வருது. சேம் நம்பரை மைனஸ் பண்ணோம்னா ஒன்றுன்னு வருது. So twenty nineteen three eighty வருது. பெரிய நம்பருக்கு மைனஸ் போட்டோம்னா நமக்கு ஆட் பண்ணும்போது மைனஸ் வந்துடும். சரியா? அப்போது டூ என் ஸ்கொயர் இந்த மைனஸ் n என்ன பண்ணுறோம், minus twenty n plus nineteen n minus one ninety equal to ஜீரோன்னு எழுதிக்கிறோம். ஸோ இப்போது ஸோ இப்போ பாருங்கள், இந்த ரெண்டுத்தில் காமனாக என்ன இருக்குது பாருங்கள், டூ என் காமனாக வெளியில் எடுக்கலாம். அப்போது இங்கே என் இருக்கும், மைனஸ் டூ என் வெளியே போயிடுச்சுன்னா டென் மட்டும் இங்கே இருக்கும். இந்த ரெண்டுத்தில் காமனாக என்ன எடுக்கலாம், ப்ளஸ் நைன்டீன் வெளியே எடுத்து எடுத்தோம்னா என் மைனஸ் நைன்டீன் வெளியே போயிடுச்சுன்னா ten equal to zero. So அப்போது நை என் மைனஸ் டென்னு வெளியே எடுக்கிறோம், remaining two n plus nineteen equal to zero. So அப்போ n minus ten equal to zero, அப்படி இல்லைன்னா two n plus nineteen equal to zero. So என்னோட வேல்யூ டென்னுன்னு கிடைக்கும். இங்கே இங்கே வந்து two n equal to nineteen minus nineteen மைனஸில் வராது. அப்போ இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு n is equal to ten அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் பதிமூணாவது உறுப்பு மூன்று மற்றும் முதல் பதிமூன்று உறுப்புகளின் கூடுதல் இருநூற்று முப்பத்தி நாலு எனில் கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வித்தியாசம் மற்றும் முதல் இருபத்தி ஓரு உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். பொது வித்தியாசம்னா என்ன? டி. ஸோ காமன் டிஃபரன்ஸ் என்னன்னு கேட்குறாங்க. மற்றும் முதல் இருபத்தி ஒரு உறுப்புகளின் கூடுதல் எஸ் டுவெண்ட்டி ஒன் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ சம் பாருங்க. கிவன் ஓகே கிவன் பாருங்க, பதிமூணாவது உறுப்பு மூணா, அதாவது A thirteen equal to three. முதல் பதிமூணு உறுப்புகளின் கூடுதல், அதாவது S thirteen is equal to two thirty four. ஓகேவா? Sum of first thirteen terms கொடுத்துருக்காங்க. ஏ தேர்ட்டீன் கொடுத்துருக்காங்க, தேர்ட்டீன்த்து டேர்ம் கொடுத்துருக்காங்க. சரியா? இது ரெண்டும் கொடுத்துட்டு என்ன ஃபைண்ட் பண்ண சொல்கிறாங்க? To find S twenty one equal to what and D is equal to what. சரியா? ஓகே, இப்போ பாருங்கள், ஏ தேர்ட்டீன் கொடுத்துருக்காங்களா? ஏ தேர்ட்டீனுக்கான ஃபார்முலா என்ன? A plus twelve D equal to three. அதாவது ஏஎன் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். A N is equal to A plus n minus one into D. என்னுக்கு பதிலாக தேர்ட்டீன் போட்டோம்னா இங்கே தேர்ட்டீன் மைனஸ் ஒன் டுவெல்னு வந்துடும். நான் டைரெக்டாக அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் வேணும்னா ஃபார்முலா எழுதிட்டு அப்புறம் போடுங்க. அதே போல் எஸ் தேர்ட்டீன், எஸ் தேர்ட்டீன் என்ன ஃபார்முலா?
N by two two a plus n minus one into டியா. So n by two, என்னோட வேல்யூ என்ன? Thirteen by two, thirteen by two into two a plus n minus one, என்னோட வேல்யூ thirteen, thirteen minus ஒன்னுன்னா twelve, அப்போ twelve d அப்படின்னு எழுதிக்கலாம். Equal to two thirty four. இந்த thirteen by two இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். Two a plus twelve d is equal to two thirty four into இது அப்படியே ரெசிப்ரோக்கல் ஆகிடும், two divide by thirteen. So இந்த டூ தேர்ட்டி ஃபோரு தேர்ட்டீன் டேபிளால் டிவைட் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். One thirteens are thirteen, remaining ten, four, eight table eight threes are twenty four, remain two two eight ones are eight, ten. Okay, so eighteen times வருது. அப்போ இதை கே கேன்சல் பண்ணோம்னா eighteen. அப்போ two a plus twelve d equal to thirty six. இதை ஈக்குவேஷன் நம்பர் டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு செகண்டு ரெண்டு ஈக்குவேஷனையும் கம்பேர் பண்ணோம்னா நமக்கு டுவெல் டி காமனாக இருக்குது. ஸோ அப்போ equation two minus equation ஒன்று. ஸோ மைனஸ் பண்ணோம்னா என்ன ஆகும்? A is equal to twelve d cancel ஆகிடும். Thirty six minus three thirty three அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? மறுபடியும் இதை ஃபஸ்ட் ஈக்குவேஷன்லேயே அப்ளை பண்ணோம்னா thirty three plus twelve d equal to three. அப்போ twelve d equal to three minus thirty three. So twelve d equal to minus thirteen கிடைக்கும். அப்போ டியோட வேல்யூ மைனஸ் ஃபைவ். ஓகேவா? அப்போ ஏ கிடைச்சிடுச்சு, டி கிடைச்சிடுச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? S twenty one. So S twenty one equal to n by two formula. நான் ஃபார்முலா எழுதாமல் அப்படியே ஆன்சர் மட்டும் போடுறேன். Twenty one by two into two a, two into a thirty three apply பண்ணிக்கிறேன். Sixty six plus n minus ஒன்னுன்னு வருமா? என் வந்து டுவெண்ட்டி ஒன். நான் டுவெண்ட்டி ஒன் மைனஸ் ஒன் போடுறதுக்கு பதிலாக அடுத்த ஸ்டெப்பு டேரெக்டாக டுவெண்ட்டின்னு போட்டுக்கிறேன். இன்ட்டு டியோட வேல்யூ மைனஸ் ஃபைவ். ஸோ அப்போ twenty one by two into sixty six, sorry plus into minus minus ஆகும் hundred. So twenty one by two ஹண்ட்ரடில் சிக்ஸ்டி சிக்ஸ் போச்சுன்னா தேர்ட்டி ஃபோர் வருமா? ஸோ இப்போ டூ டேபிளாக கேன்சல் பண்ணோம்னா செவன்டீன். அப்போ twenty sorry minus thirty four minus seventeen. So seventeen into twenty one என்ன ஆகுது பாருங்கள், three fifty seven minus three fifty seven தான் எஸ் டுவெண்ட்டி ஒன்னோட ஆன்சர். ஓகேவா? டி கண்டுபிடிச்சாச்சு, எஸ் டுவெண்ட்டி ஒன்னும் கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, அடுத்த வீடியோஸை வந்து அடுத்த கணக்குகளை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.